மச்சானுக்கு
சந்தோஷமா மாலை மாத்தலாம், இது கண்ணா பின்னா காதலாகலாம்.
என்னடா அது இவ்வளவு நேரம் உட்காந்துருக்க, யாரையும் காணா? வீட்டுல ஆளு இருக்காங்களா இல்லையா?
இருக்காங்க முதலாளி. அந்த கிழவியா முன்னாடி இங்கிட்டு தான் அலமோதி தெரியுதுங்க. வருங்க வருங்க, பொறுமை பொறுமையா இருங்க முதலாளி.
தூதுவளை இலைய அரைச்சு தொண்டையில தான் நரைச்சு மாமன் கிட்ட பேயாருது. யாரு இவங்க பேதியில போவாங்க? பொம்பளை பிள்ளைய புழங்குற இடத்துல வீட்டு வாசல்ல வந்து குடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த வாரண்டா எடுவட்ட வயலுகளா, அந்த வாரண்டா. அடே அட முரட்டு ராசுகள்களா, அட எடுவட்ட வயலுகளா, வீட்டு வாசல்ல பொம்பளை பண்டுக இருக்கிறன்னு தெரிஞ்சுமா வந்து இப்படி டேபிள போட்டுக்கிட்டு திமிரை தைரியத்தையும் பத்தியலா? உலக நடப்பு எங்க போயிட்டு இருக்குன்னு. டேய் அந்த கம்மா கர கம்மி அங்க போய் தொலைய வேண்டியதானடா. இங்க யார் வீட்டு பக்கம் வரிய?
ஏய், யாருக்கிட்ட என்ன பேசிக்கிட்டு இருக்கேன்னு தெரியுமா? இந்த வீடு நிக்கிற இடம் எல்லாம் முதலாளியோடது. அவர் முன்னாடியே நீ இப்படி பேசிக்கிட்டு இருக்கேன்னா என்ன அர்த்தம்?
அட குழுவ பயல, என்ன பேச்சு பேசுறது? யாரா இருந்தாலும் இருந்துட்டு போ, எவரா இருந்தாலும் இருந்துட்டு போ. இப்ப அஞ்சு நிமிஷத்துல ஒண்ணு ரெண்டு அஞ்சுன்னு என்று அதுக்குள்ள நீ காலி பண்ணிட்டு துண்டை காணா துணியை காணா நீ ஓடல. வெள்ளக்காம எடுத்து சாத்து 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 சாத்தி போடுடா. பல்லு பயல எடுத்துட்டு கிளம்புடா. பல்ல பாரு, பல்ல வாயும் பல்லையும் கண்ணையும். இங்க பாருடா, பொறியாடா. என் வீட்டுக்காரி வந்தாதான் நீ சரி வருவிய. அவ வந்து அவ சங்கதி தெரியுமா, அவ எப்படிப்பட்டவன்னு?
போ போ, நீ யாரை வேணா கூட்டிட்டு வா, போ.
காமெடி என் பத்தியா அடிக்கிற கூத்துல பத்தியா? ஐயோ கிழவி, இப்ப எதுக்கு கையை பிடிச்சு இழுத்துக்கிட்டு இருக்க? என்ன கூத்து அடிக்குது? நீ என்ன இப்ப கூத்து அடிச்சுக்கிட்டு இருக்க? விடு. பத்தியா மடி, என்ன அட்டூழியம் பண்றாங்க, அட்டகாசம் பண்றாங்க பத்தியா? நான் ஒத்தால போய் சமாளிச்சு போடுவேன். அதுல ஒரு கிறுக்கு பையன் மாதிரி ஒருத்தன் ஈன்னு பல்ல காமிச்சுக்கிட்டு இருக்கேன். விழுந்து விழுந்து கடிச்சு விட்டானா ஒத்தால போய். அதுவே நீ வந்தீனா கொஞ்சம் சப்போர்ட்டிவா இருக்கும்ல, சப்போர்ட்டிவா வா. ஏய் இரு கிழவி, இந்த ஆள் எதுக்கு இங்க வந்த? இது முதலாளி மய கிழவி. சுருளிக்கு இந்த ஆளுக்குமே ஆகாதுன்னு இந்த ஆள் சொல்லுவாரு. சுருளி அடிக்கடி அடிக்கடி முட்டிக்கிறோம் மோதிக்கிறோம்னு ஏதோ வம்பு இழுக்க வந்தது மாதிரியே இருக்கு, நார்மலா வந்தது மாதிரி இல்லையே. கிழவி இரு, நீ எதுவும் வம்பு தும்பா இழுக்காத, இரு. எதுக்கும் சுருளிட்ட ஒரு வார்த்தை சொல்லி போடுவான். இரு, நான் போன் அடிச்சு சுருளிக்கிட்ட சொல்றேன். கிழவி இந்த உன் மயன் எடுத்துட்டாரு, இந்த என்ன ஏதுன்னு பேசி சொல்லு கிழவி. ஏன் நீ நீ சொல்ல மாட்டியா? வாயில நான் கொலக்கட்டையா வச்சிருக்க? குடபடி குடு. அடே அடே தம்பி, அம்மா அம்மா தானே பேசுறேன். அதான் அவன் யாரு எவன் எவன்னு எனக்கு தெரியல. உன் பொண்டாட்டிக்காரங்க பார்த்துட்டு சொல்றா. உன் முதலாளி அம்மா சின்ன முதலாளி இந்த வாழ்க்கை எங்களுக்கேமா இருக்கானே ஒரு மாதிரி ஆளு. ஆமாடா, ஆ வந்தேன். ஆ ஏதோ தண்ணி பாட்டில கிண்ணி வச்சுக்கிட்டு வீட்டுக்கு முன்னாடி இது நல்லாவா இருக்குது வந்து இருக்காங்கடா அப்படி ரெண்டு பேரு. ஆ வரியா? வா வா, வெரசா வாடா, வெரசா வாடா, வா வரேன் வரேன்னு அப்புறம் அது இதுன்னு பண்ணிக்கிட்டு எதுவும் சொல்லப்படாது அப்புறம். ஆமா, வயசு பிள்ளைலாம் வீட்டுல இருக்குது, சீக்கிரம் வரணும். வந்துறியா? வச்சிரவா? வா வா, சீக்கிரம் வா. அத்தை அத்தை என்ன சொன்னாரு? வராரம்மா, சீக்கிரம் வர சொன்னீங்களா? ஐயோ, இந்த அந்த மனுஷன் வேற எதுவா இருந்தாலும் ஒரு பதற அடிச்சுக்கிட்டு வர மாட்டாரே. வரானாமா எங்க அவன் இழுக்கிற இழுவைய பார்த்தா அரை மணி நேரம் ஆகி போயிரும் போலயே. அது வரைக்கும் இப்படி சும்மா விட்டுட்டு இருக்கலாமா? கரும சண்டாலம் யாரு ஊர்க்காரி எவ்வளவு வந்து வந்தாளுங்கன்னா நம்மள வந்து நினைக்க மாட்டாங்க, அசிங்கத்தனமா போயிடாது. அது வரைக்கும் எங்களை எப்படி இப்படி விட்டுக்கிட்டு இருக்கிறது அவன் வர வரைக்கும். நீ கிளவி இரு இரு கிளவி, போகாத, சுருளியே வந்துடட்டும். அந்த ஆம்பளை அவங்க பேசிக்கிறட்டும், நம்ம எதுக்கு பொம்பளை போய்கிட்டு? போகாத கிளவி, நில்லு நீ பேசாம. என்ன படி சொல்றவ? பொம்பளை எல்லாம் இலக்கரமா போச்சா? அப்புறம் ஆம்பளை துணை இல்லாம எத்தனை பொம்பளை உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கா தெரியுமா? தைரியமா பொம்பளை இல்லாமல பொம்பளைய நீ சும்மா வந்து கூட நில்ல மாட்டியே, என்ன எதுன்னு நான் பாத்துக்கிறேன். என்ன பொம்பளையால ஒண்ணும் பண்ண முடியாது, ஆம்பளை அவன் வந்து என்ன கிழிச்சு போடுவானா? அடி மாமடி. ஐயோ கிழவி ஏதாவது பண்ணி வைக்க போதே அந்த ஆளே மோசமான ஆள்ல சொல்லுவாரு. கிழவி ஏய் கிழவி, நீ சும்மா இரு, சும்மா இரு கிழவி, நான் பேசிக்கிறேன். அண்ணா என்ன இம்புட்டு தூரம் தண்ணி இன்னும் எதுவும் குடிக்க எடுத்துட்டு வரவா? ஆனா என்ன விஷயமா இருந்தாலும் அங்கதானே கம்பெனில இருப்பாரு, அவர்கிட்டயே பேசிக்க வேண்டியதானே. இங்க வந்து இதெல்லாம் பாட்டில நல்லாவா இருக்கு பொம்பளைங்க இருக்கிற இடம்? என்ன மடி மாமி மச்சான் மாதிரி இழு இழுன்னு இழுவி எழுதி பேசிக்கிறவ என்ன? நான் எது விளக்க மாத்த நாய யார் வீட்டு வாசல்ல என்ன தராதரம் தெரியாம வந்து பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி விளக்க மாத்த கடையை தூக்கினா அரை அடிச்சு ஓட போறாங்க. பேசுறா பேச்சு மத்ததெல்லாம் நல்லா தைரியசாலி மாதிரி பேசுவ, இப்ப நம்ம பம்முற. ஐயோ சுருளி வர வரைக்கும் சும்மா இருக்கிறல, சும்மா இரு.
என்ன ஏன் வந்த ஏன் வந்தேன்னு என் வீட்டுக்கு நான் வந்திருக்கேன், ஏன் வந்தேன்னு ஏழு தடவை கேட்டுக்கிட்டு இருக்கேன். என் வீட்டு காசை வாங்கிட்டு உன் வீட்டு அடுப்பு எரிச்சு உலைய வச்சு குடிக்கிற நீ ஏன் என் வீட்டு மகாராணி என் தங்கச்சி மேல கைய வச்சிருக்க? எதை கேட்க வந்தா ஏன் வந்த ஏன் வந்தேன்னு கேட்டுக்கிட்டு இருக்க?
அடியே அடியா வீட்டுக்காரி, அவ என்ன படி சொல்ற? அந்த முரட்டு பையன் ஏமா தங்கச்சிங்கிற வாங்கி கொடுத்து அவன் காசுல நம்ம ஆக்கி குடிச்சா என்ன படி நடந்துச்சு? யார் மேலடி கைய வச்ச? பம்ப இழுத்ததுனாலதான் பம்பனியா? ஐயோ கிழவி, அது ஒரு குழப்பமாயி போச்சு, அத நான் அப்புறம் சொல்றேன். இரு. அண்ணா அண்ணா அண்ணா, அது நம்ம தங்கச்சின்னு தெரியாதுனே, தெரியாம ஒரு குழப்பத்துல தானே அப்படி நடந்து போச்சு. அதுக்குதான் பதிலுக்கு சுருளி அப்பவே பாத்துட்டு என்னை பல ஆறு நாலு அறை விட்டுட்டாரு. அண்ணே மன்னிச்சு போடுங்கண்ணே.
என்னது தெரியாம? ஆ, தெரியாம பண்ற வேலை அது. ஆளை முகம் கட்டி பாருங்க.
இங்க இங்க இருங்க தம்பி, கொஞ்சம் மரியாதை கொடுத்து பேசுங்க. ஒண்ணு இல்லாம இருந்தாலும் உங்க வீட்டு உங்க வீட்டு வேலையை பார்த்தாலும் பாக்குறதுக்குள்ள சம்பளத்தை தான் எங்க தர்றிய. அதெல்லாம் மறவாத குறவாலாம் இங்க யாரையும் பேச வேணாம். ஏதோ தப்பு நடந்து போச்சுன்னா அதுக்கு நாங்க மன்னிப்பு கேட்டுக்கிறோம். தப்பு பண்ணது நாங்க தான் மன்னிப்பு கேட்டுக்கிறோம்.
அதுக்கு ஏன் இப்படி பேசுறீங்க? ஆமா, நான் நான் ஏதோ ஒரு நினைப்புல தப்பு பண்ணிவிட்டு இருந்தேன். ஆனா உங்களை பார்த்தா நீங்க அந்த பிரச்சனைக்காண்டி தான் வந்த மாதிரி தெரியல. வேற எதையோ நீங்க மனசுல வச்சுக்கிட்டு ரொம்ப இழுக்கிற மாதிரி தெரியுதுன்னு. அதை நான் மன்னிச்சுக்கிறேங்க மன்னிச்சுக்கிறேங்கன்னு இத்தனை தடவை கேக்குறேன்ல.
அண்ணன் அடி நாய்ங்களா, என்ன திமிருந்தா என்கிட்ட என்கிட்ட பேசுற அளவுக்கு வந்துருக்கீங்க. பிச்சு பிடிப்பிச்சு என்கிட்ட வேலை பார்த்து கஞ்சி குடிக்கிற நாய்ங்க என்ன திமிரு ஏத்து பேசுற அளவுக்கு ஆயிட்டியா?
டேய் இங்க வா, அழகு பேசுக சொல்லிவிட்டேன். நானும் மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கின எப்படி தான் சொல்றது? வேற பாக்குற காசை கொடுக்குறியே. பிச்சை ஒண்ணு போடலடா, பிச்சை ஒண்ணு போடல. ஒழுங்கா பேச பேசுறத பார்த்து பேசணும். யார வேற மாதிரி என்கிட்ட பேசுறேன், அப்புறம் நடக்கிறதே வேற சொல்லிவிட்டேன். ஐயோ ஐயோ, என்ன பண்ணுவேன்? கிழவி, அத்தை அத்தை, நான் என்ன பண்ணுவேன்?
டேய், உன்னை எனக்கு சும்மா விட மாட்டேன்டா. உன் உசுரை எடுக்காம இருக்க மாட்டேன். யாரு மேலடா கைய வச்ச?
ஆ, தம்பி, டேய், என் பெத்த ராசா, அவசரப்படாதடா, வேணாம்டா. ஐயோ, நான் என்ன பண்ணுவேன்? கிழவி, அப்பவே ஒரு ஆள் வந்துக்கிறட்டும். ஆம்பளை ஆம்பளை பேசிக்கிடுவாங்கன்னு சொன்ன நீ கேட்டியா? கேட்டியா? உன்னை யாரு கிழவி போய்? ஐயோ ஐயோ, வேணாயா, நல்லா இருப்ப, வேணாயா, கோவப்படாதயா, விட்டுறியா? ஐயோ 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 ஐயோ, ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆயி போயிருமே. நம்ம குடும்பத்தை பாரியா, புள்ளைய பாரியா, உன் ஆத்தாவை பாரியா. ஐயோ வேணாயா, கோவத்தை குறையா. ஐயா, ஐயோ ஐயோ ஐயோ, ஒரு நிமிஷம் நிதானமா யோசிச்சா நல்லா இருக்கலாமே. சொல்லு, வேணாயா, விட்டுறியா அவனை? அவனை விட்டுறியா?
ஏய், விட புரியல நீ, விடுடி பரோசா, விடுன்னு சொல்லிட்டேன். டேய், யாரு மேலடா கைய வச்ச? என்னைய பத்தி என் ஆத்தா மேலையா கைய வச்ச? உன் குடல உருவி என் ஆத்தா கழுத்துல மாலையா போடாட்டி நான் எங்க ஆத்தாவுக்கு மயம் இல்லடா, மயம் இல்ல, நான் சுருளி ராஜா இல்லடா. டேய்,
நான் சொல்லிக்கிட்டு இருக்கலையா? பச்சை பிள்ளைய அதுல வச்சு நான் என்னையா பண்ண முடியும்? நீ இருந்து என்னால ஒண்ணும் பண்ண முடியல, அதுல வச்சு நான் என்ன பண்ண முடியும்னு நினைக்கிறேன்? கோவப்படாதயா. உன் ஆத்தா நீ அவனை குத்திட்டு நீ போய் சேர்த்துட்டீனா, நீ போய் சேர்த்துட்டீனா உன் ஆத்தா நிம்மதியா இருந்துருமா? இல்ல உன் மூஞ்சியை பார்க்குமாயா ஆத்தா? ஐயோ, கோபத்தை குறையா.
நீ முதலாளியா இருந்துட்டு போ, நீ எவன வேணாலும் இருந்துட்டு போ, அந்த மனுஷனுக்கு ஒரு ஆளுக்கு தான் மரியாதை. நானும் உன் விஷயத்துல தலையிட மாட்டேன், உன் பாதையில வரக்கூடாதுன்னு ஒதுங்கி ஒதுங்கி போயிட்டு இருக்கேன். சும்மா டெய்லி ஏதாவது வம்பு இழுத்துக்கிட்டே இருக்கிற. இங்க பாரு, இதோட உனக்கு எனக்கு எந்த சம்மந்தம் இல்லைன்னு பேசாம போயிரு சொல்லிவிட்டேன். சீ. அம்மா அம்மா, உனக்கு அடி ஒண்ணும் படலையம்மா, நல்லா விழுந்துட்டியம்மா. நான் தான் வர்றவன்னு சொல்றதுக்குள்ள உங்களுக்கு என்ன? நான் அதை என்ன பரம்பரை பரத்திட்டு வந்தேன், அவன் சரியில்லாதவன் சொல்லிட்டு தானே வேகமா வந்தேன். அம்மா, உனக்கு ஒண்ணும் இல்லையே.
ஒண்ணும் இல்லையா ராசா, ஒண்ணும் இல்ல அம்மாவுக்கு ஒண்ணும் இல்ல.
அந்த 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 எடுவட்ட பையன் எந்திரிக்கிறாயா? பின்னாடி எதை எதை அடிச்சு எரிச்சிட போறேன். அவனை விரட்டி விடு, அவனை விரட்டி விடியா.
டேய், என்னகிட்டயே கையேந்தி கூலி வாங்குற நாயி ஏன் மேலேயே கைய வச்சிட்டியா? வரண்டா வரண்டா, எப்படி நீ வாழ்ந்துறாயின்னு பாத்துறேன்டா.
யோ போயா போயா, சட்டையெல்லாம் உதறியா ஒரே மண்ணா இருக்குது. வாயா, உதறிட்டு வீட்டுக்குள்ள வாயா. இது என்ன கிறகமா இருக்குது? ஐயோ, நான் சும்மா யோசிக்காம பண்ண விஷயம்னால குடும்பத்துல இப்படியா நடக்கணும்? கடவுளே கடவுளே கடவுளே, எதுக்குமே ஒரு பொம்பளைக்கு நிதானம் வேணையா? நான் நிதானம் இல்லாம யாரு எவரும் தெரியாம பண்ண ஒரு சின்ன விஷயம் எப்படி வந்து முடிஞ்சிருச்சு பத்தியா? என்ன சின்ன விஷயம்? நானும் ஒரு பொம்பளை பிள்ளை மேல கைய வச்சிருக்க கூடாது தானே? ஐயோ, தப்பு பண்ணி போட்டேனே. போயா நீ போ, நான் அத்தைய கூட்டிட்டு வரேன், போயா. கிழவி ஒண்ணு எதுவும் ஆவல இல்ல, நல்லா படுவாவி பையன், நல்லா புடிச்சு தள்ளி போட்டேன் பத்தியா? முரட்டு பையன் பேர்ல போக கையில கட்ட முளைக்க இப்படியே ஒரு பெரிய மனுஷியை புடிச்சு தள்ளுவேன். எந்திரி கிழவி, எந்திரிப்பா, மெதுவா வா. அடிபட்டுச்சா? வா, மருந்து தேய்ச்சி விடுறேன்ப்பா. ஒத்தரம் கொடுக்க வச்சு சுடு தண்ணி வச்சு சாணி எடுத்துட்டு வந்து சாணி ஒத்தரம் கொடுக்குறேன். எந்திரிச்சு வா. சாணியை சூடு பண்ணி ஒத்தரம் கொடுத்தா கொஞ்சம் வலி குறையும், ரத்தம் கட்ட எதுவும் நின்றாலும் சரியா போயிடும். வா எந்திரி, மெதுவா. ஒண்ணும் இல்லடி, ஒண்ணும் இல்ல. கழுத்துல நல்லா மிதிச்சு விட்டாலே அடிச்சு விட்டாட்டி கழுத்து தாண்டி வலிக்குது. ஒண்ணும் பண்ண முடியலையே, நெஞ்செல்லாம் பொறுக்கிற மாதிரி இருக்குடி. மெதுவா தூக்கி விட முடியும், மெதுவா மெதுவா. அவன்கிட்ட சொல்லி போறாத, அடிக்கிறேன் குத்துறேன் வெட்டுறோம்னு போய் போடுவேன். அவன்கிட்ட எதுவும் சொல்ல வேணாம். பாத்து பாத்து கிளவி, மெதுவா. வா வா, மெதுவா மெதுவா எடுத்து தோல்ல கைய போட்டுக்கப்பா. வா. ஐயோ, நேரமே சரியில்லாம இருந்திருக்கு போ. பரவாயில்ல முடி, நல்லா இருக்கா. கெட்டவனையும் உன்னை நல்லது இருந்தது மாதிரி படுவாய் பையன். என்னையாவது பிடிச்சு தள்ளி விட்டானே. உன்னை என்னைய ஆபரேஷன் பண்ண உன்னை எவனும் நான் தள்ளி விட்டுருந்தானா? அத்தி அந்த ஆபரேஷன் பண்ண புண்ணு தையல் இயலுனா ரெண்டு வருஷம் மூணு வருஷம் புண்ணு இருக்கணும்னு சொல்லுவாங்க. எப்படியா நீ விழுந்திருந்தீன்னா என்ன ஆவறது? பச்சை புள்ள பச்சை உடம்பு காரிக்கு நல்லா இருக்கப்பா. என்னை வாது பிடிச்சு தள்ளி விட்டானே. மகாராசே, எப்படி கிளவி ஒரு பெரிய மனுஷன் பார்க்காம புடிச்சு தள்ளுற, இப்படி பெருந்தன்மையா இப்படி பேசுற? நீ எனக்கு மாமியாவா கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும் கிழவி, நான் கொடுத்து வச்சிருக்கணும். காசு பணம் எதுவும் இல்லாட்டியே உன் குணமும் மனமும் இருக்குதே, இது போதும் கிழவி. இந்த குடும்பத்துக்காக நான் கஷ்டம் எப்படி வேணாலும் தாங்கி போயிருவேன் கிழவி, தாங்கிக்கிறேன். பெத்த தாய் மாதிரி இருந்து பாத்துக்கிற பத்தியா? இந்த மனசுதான் கிழவி, இந்த மனசுதான் இந்த குடும்பத்துல எப்படி கஷ்டம் வந்தாலும் என்னை இறுக்கி பிடிச்சு கொண்டுட்டு ஓட்டுது. நல்ல வேளை பக்கத்துல கல்லு வேற கிடந்திருக்கு பத்தியா? அந்த கல்லை எங்கிட்ட தூக்கி போடியா தூக்கி போடியான்னு அந்த மனுஷங்கிட்ட படாத பட படிச்சு படிச்சு சொன்னேனே, கேட்கல. அந்த கல்லுல மண்டை போய் புரட்டி அடியா அடிச்சிருந்தா என்ன பண்ணிருக்க முடியும் இன்னைக்கு? எப்படி கிழவி ஒரு பெரிய மனுஷன் பார்க்காம புடிச்சு தள்ளுற, இப்படி பெருந்தன்மையா இப்படி பேசுற. நீ எனக்கு மாமியாவா கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும் கிழவி, நான் கொடுத்து வச்சிருக்கணும். காசு பணம் எதுவும் இல்லாட்டியே உன் குணமும் மனமும் இருக்குதே, இது போதும் கிழவி. இந்த குடும்பத்துக்காக நான் கஷ்டம் எப்படி வேணாலும் தாங்கிக்கிறேன் கிழவி, தாங்கிக்கிறேன். பெத்த தாய் மாதிரி இருந்து பாத்துக்கிற பத்தியா, இந்த மனசுதான் கிழவி, இந்த மனசுதான் இந்த குடும்பத்துல எப்படி கஷ்டம் வந்தாலும் என்னை இறுக்கி பிடிச்சு கொண்டுட்டு ஓட்டுது. நல்ல வேளை பக்கத்துல கல்லு வேற கிடந்திருக்கு பத்தியா, அந்த கல்லை எங்கிட்ட தூக்கி போடியா தூக்கி போடியான்னு அந்த மனுஷங்கிட்ட படாத பட படிச்சு படிச்சு சொன்னேனே, கேட்கல. அந்த கல்லு இல்ல மண்டை போய் புரட்டி அடியா அடிச்சிருந்தா என்ன பண்ணிருக்க முடியும் இன்னைக்கு? அதே ஒண்ணும் இல்லைன்னு சொல்றலடி. மெதுவா அந்த ஓட்ட தண்ணியில கொண்டுட்டு போய் விடும்படி விட்டுட்டு ஒரு செம்பு தண்ணி மட்டும் கொண்டுட்டு வா, தலை சுத்துற மாதிரி இருக்கு. இந்த பயலட்டெல்லாம் என் பெத்த மையன் இப்படி பயலட்டெல்லாம் இருந்து சம்பாரிச்சு கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற காசுடி எப்படிடி இப்படி குணமனம் உள்ளவங்கிட்ட வேலை பாக்குறேன் என் புள்ள? கஷ்டப்படுவானேடி, கஷ்டப்படுவானேடி என் பெத்த மையன். இல்ல கிழவி, முதல்ல ஐயா நல்ல மனுஷன், அவர் சுருளிய நல்லா பாத்துக்கிறனாலதான் அப்பவே இந்த ஆளுக்கு ஒரு கண்ணு சுருளி மேல சுருளி ஆகாதுன்னு அடிப்பானா. வேற ஒண்ணும் இல்ல கிழவி, உன் மகன் ரொம்ப கஷ்டம்லாம் படல, நீ எதுவும் கஷ்டப்படாம இரு. வா, நீ முதல்ல உன் மேல பாரு, உடம்ப பாரு, வா.